கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது சங்கீத புஸ்தகம், அதில் 132ஆம் சங்கீதம், அதில் 14ஆம் வசனம். சங்கீதம் 132:14. இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம், இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன். இன்றைய தினம் தேவன் எந்த இடத்தை விரும்புகிறார், எங்கே எப்பொழுதும் தங்கியிருப்பார், நான் வாசம் பண்ணுவேன் ஒரு வாக்கு கொடுக்கிறார். இந்த வசனம் எப்படி ஆரம்பிக்குதுமா? என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம், இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன். ஒருவேளை தாவீது ராஜா எழுதின அந்த சங்கீதங்களில் சீயோன் நகரத்தை பற்றி எழுதப்பட்டிருக்கிறேன்னு நம்ம தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ தேவன் அங்கே வாசம் பண்ணினார், ஒரு இடத்துல வாசம் பண்ணினார். அப்போ அவரை தேடி மக்கள் போனாங்க, எல்லா காரியங்களுக்காக போனாங்க. இல்லை ஒரு சில தீர்க்கதரிசிகள் மூலமாக பேசினார், ராஜாக்கள் மூலமாக பேசினார், நியாயாதிபதிகள் மூலமாக பேசினார், தெரிந்தெடுத்துக் கொள்ளப்பட்ட மக்கள் மூலமாக பேசினார். ஆனால் நம்ம புதிய ஏற்பாட்டின் சத்தியத்தை வாழ்கிற மக்கள், நம்ம புதிய ஏற்பாட்டின் காலத்தில் வாழ்கிற மக்கள், நம்ம இயேசுவின் ரத்தம் பூமியில சிந்தப்பட்டதுக்கு அப்புறம் வாழ்கிற மக்கள், ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள, முழுமையாக ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள வந்த மக்கள் நம்ம. அப்போ நமக்கு நல்லாவே தெரியும், பவுலடிகளார் சொன்னபடி நம்மளே அந்த ஆலயம், நம்ம தான் அந்த ஆலயம். தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார், என்றென்றைக்கும் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற தேவன். எப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் உள்ள பிள்ளைகள் பார்த்தீங்களா நம்ம தேவ பிள்ளைகளே, நம்ம எப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் உள்ளவங்க நம்ம. அப்போ தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அது எப்படி பாருங்க, இதை நான் விரும்பினபடியால் உங்கள் இருதயத்தை உங்களை விரும்பினபடியால் தேவன் உங்களுக்குள்ளே தங்கி இருக்கிறார். உங்களுக்குள்ளே தேவன் தங்கி இருக்கிறது எதற்காக? நீங்கள் அந்த ஆலயமாக இருப்பதற்காக. பவுலடியார் சொன்னது போல, கொரிந்தியர்கள் சொன்னது போல, நீங்களே இந்த ஆலயமாக தெரிந்து கொள்ளப்பட்டீங்க. ஆலயத்துக்கு எதுக்கு மக்கள் போகிறோம்? நம்ம எல்லாம் ஆலயத்துக்கு எதுக்கு போகிறோம்? தேவனை தேடியா? உண்மையில தேவனை தேடி போகிறோம். ஆனால் தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அங்கே போவது ஒன்று கூடி ஒரு ஐக்கியமாக ஜெபிப்பதற்காக, துதிப்பதற்காக, அதற்காக தான் ஆலயத்துக்கு போகிறோம். உண்மையான ஆலயம் போகிற பர்பஸ் தான். ஆனால் நம்ம தேவனை தேடி போகிறோம், அதில் தப்பே கிடையாது. ஆனால் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற தேவனை விட்டுட்டு நம்ம உலகத்துக்குள்ளே தேடிக்கொண்டு இருக்கிறீர்களா? தேவன் உங்களுக்கு வாசம் பண்ணுகிறார். அதை புரிஞ்சுக்கிட்டே வச்சுக்கீங்களே, நீங்களே இந்த ஆலயம். அப்போ இந்த ஆலயம்னா என்ன அர்த்தம்? ஆசீர்வாத நதி அங்கிருந்து புறப்படும். முழுக்க வேதத்தில் புதிய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்கிறது. பவுல் அழகாக சொல்லியிருக்காரு, ஆசீர்வாதமான நதி புறப்படும் அப்படின்னு. நதிகள் அப்படின்னு இருக்காரு, நதின்னு கிடையாது, நதிகள் புறப்படும் அப்படின்னு இருக்காரு.
இப்போ வாயின் வார்த்தையில், நம்ம வாயின் வார்த்தைகளில் உயிர்ப்பிக்கும் வார்த்தைகள் இருக்கும், அடுத்தவங்க போராட்டங்களை சரிப்படுத்தும் வார்த்தைகள் இருக்கும், அடுத்தவங்க கஷ்டங்கள்லேருந்து வெளிப்படுத்தும் வார்த்தைகள் இருக்கும். வார்த்தைக்கு வல்லமை உண்டு. அது உங்கள் வாயிலிருந்து தேவனுடைய வார்த்தைகள் வரும்போது அதுக்கு மிகப்பெரிய வல்லமை உண்டு. ஆனால் தான் தேவன் சொல்கிறாரு, நான் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறேன், நான் உங்களுக்குள்ளே இருப்பது எனக்கு ரொம்ப இஷ்டமாக இருக்குது, பிடித்தமாக இருக்கிறது அப்படின்றாரு. நம்ம அவரை வரவேற்க ரெடியாக இருப்போமா? நீங்கள் பிடிக்குதோ பிடிக்கலையோ தேவன் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அதை நீங்கள் உணர்ந்து கொண்டு அவர் நன்றி சொல்லும் விதமாக இருந்தோம்னா அவர் உங்கள் மூலமாக வெளிப்படுவார். அப்போ நம்ம தேவன் நம்ம மூலமாக வெளிப்படணும் அப்படின்னா நம்ம தேவனை ஒரு ரூம்குள்ளே பூட்டி வச்சுருப்போம், ஒரு வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சுருப்போம், ஒரு சேஃப்குள்ளே வந்து என்ன வைப்போம், வேலையபுள் திங்க வைப்போம். அதே போல தான் அவர் வேலையபுள்ளான ஒரு இயேசு கிறிஸ்துவை ஆவியானவரை பிதாவை ரொம்ப பத்திரமாக நம்ம இருதயத்துக்குள்ளே பூட்டி வச்சுருப்போம். அவரை வெளியே எடுத்து விட்டா தான். அப்போ என்ன பண்ணணும்? நம்ம சுயமாகிய நம்ம வந்து மறைய வேண்டும். சுயமாகிய நம்ம வந்து மறைந்து கிறிஸ்து இயேசு நமக்குள்ளே வெளிப்படுவதற்காக நம்ம ரெடியாக வேண்டும். லைட்டை போட்டோன்னா தான், சுவிட்சை போட்டோன்னா லைட் எரியுது. அதே போல் நீங்கள் சுயமாகிய சுவிட்சை நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா லைட் உங்களுக்குள்ளே இயேசு கிறிஸ்து வெளிப்பட ஆரம்பிப்பார். அப்போ சுயத்தை இன்றோடு ஒழித்து விடுவோம். ஒழித்து விட்டு கர்த்தர் வெளிப்படுவதற்காக நம்ம ஆயத்தமாவோம். இந்த வசனத்தை நான் திருப்பி படிக்கிறேன் பாருங்க. இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம், இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன். எப்பேற்பட்ட ஒரு பாக்கியமுள்ள சந்ததி பாருங்க. நம்ம கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். அவர் விரும்பினபடியால் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். ஆமென். ஜெபிப்போம். இது என்றென்றைக்கும் நான் வாசம் பண்ணும் இடம், இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன் என்று நீர் எங்களை குறித்து சொன்ன மகா கிருபையான வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்குள் வாசம் பண்ணுவதை உணர்ந்து அதை கேட்டபடி நடந்து கொள்ள நீர் எங்களை அழைப்பதற்காக நன்றி ஆண்டவரே. எஸ் தகப்பனே, முழுமையாக நீர் எங்கள் மூலமாக செயல்படுவதற்கு நாங்கள் எங்களை முழுமையாக உமது பாதத்திலே சமர்ப்பிக்கிறோம் அப்பா. இனி நாங்கள் சுயமாக எங்கள் எண்ணங்கள் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. உமது எண்ணங்களை, உமது காரியங்களை பிரதிபலிக்க, உமது காரியங்களை வெளிப்படுத்துவர்களாக எங்களை மாற்றியதற்காக, அழைப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அந்த நிலையிலே நிலைத்து நிற்க முடிவெடுக்கிறோம் அப்பா. எடுத்த முடிவிலே நிலைத்து நிற்க உதவி செய்யும் அப்பா. இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் நீர் ஆலயமாக அழைத்ததற்காக நன்றி ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்குள்ளும் நீர் வாசம் பண்ணுவதற்காக நன்றி ஆண்டவரே. எஸ் ஆண்டவரே, நீர் விரும்பி வாசம் பண்ணுவதற்காக நன்றி ஆண்டவரே. என்றென்றைக்கும் நீர் அங்கே தங்கியிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த குடும்பத்தில் உள்ள வாலிப பிள்ளைகள் உணர்ந்து உமக்கு ஏற்றபடி நடந்து கொள்ள உதவி செய்யும் ஆண்டவரே. அவர் படிக்கும் நேரத்திலும் வெளியே இருக்கும் நேரத்திலும் தகப்பனே அவர் பரிசுத்தத்தை பாதுகாத்துக் கொள்ள உதவி செய்யும் ஆண்டவரே. ஆசீர்வதிக்கும் அப்பா. இயேசுவின் மூலமாக கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.